Hi friends, welcome back to Dhaks trendy tailoring. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி நார்மல் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டில் இருந்து 3 பாயிண்ட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி ஈஸியாக boat neck blouse கட் பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கட் பண்ண போகிறது 40 சைஸ் அளவுள்ள ஒரு ப்ளவுஸ் தான். எப்படி ஈஸியாக boat neck blouse கட் பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு எல்லா சைஸுக்குமே ஒரு சிம்பிளான மெத்தடை யூஸ் பண்ணி இந்த boat neck blouse கட் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கீழே ஸ்டிச்சிங்க்காக மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச் நான் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. இப்போது ப்ளவுஸோட ஹைட் 15 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். நார்மலாக boat neck ப்ளவுஸ்க்கு 15 இன்ச் மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு சைடும் மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பிடிச்சடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். இப்போது 42 சைஸோட ஷோல்டர் அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். செஸ்ட் அளவு பார்த்திங்கன்னா 42 சைஸ் இல்லைங்களா? இதை வந்து 6ஆல் டிவைட் பண்ணோன்னா வர ஆன்சர் கூட 1 இன்ச் ஆட் பண்ணோன்னா ஷோல்டர் அளவு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 42 6ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 7 இன்ச் வரும். இப்போது 7 இன்ச் கூட 1 ஆட் பண்ணோம் அப்படின்னா 8 இன்ச் வரும் இல்லைங்களா? 8 இன்ச்சு தான் ஷோல்டரோட அளவு. எல்லா செஸ்ட் அளவுக்குமே இந்த மாதிரி 6 இன்ச்சை டிவைட் பண்ணி 6ஆல் வகுத்து அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணோன்னா ஷோல்டர் அளவு வந்துடும். ஓகே, இப்போ வந்து நம்ம 8 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் 28 சைஸ்லேருந்து எல்லா சைஸுக்குமே வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஷோல்டர் அளவு கண்டுபிடிச்சிக்கலாம், கரெக்டாக வரும். ஓகே, இப்போ நான் 8 இன்ச் மார்க் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ ரெண்டு பக்கமும் 8 இன்ச் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். 8 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இப்போ சென்டர் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். சென்டர் லைன் வரைஞ்சிட்டு மேலேருந்து ரெண்டுக்கும் சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. 4 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே கீழே வந்து 1.25 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது செஸ்ட் அளவுலேருந்து நம்ம ஒன் சைடு அளவு எவ்வளோன்னு பார்க்குறதுக்கு 42 இன்ச்சை வந்து 4ஆல் டிவைட் பண்ணிக்கலாம்.
இப்போது 10.5 இன்ச் வருது. இப்போது ஒன் சைடோட அளவு நம்ம 10.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் அளவு 10.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்க்காக ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஆம்ஹோல் வளைவு போட்டுக்கலாம். சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து கீழே செஸ்ட் அளவு வரைக்கும் ஒரு ஆம்ஹோல் வளைவு போட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட்லேயும் இதே மாதிரி வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கர்வ் ஸ்கேல் யூஸ் பண்ணியும் நீங்கள் அந்த பெண்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது நெக் அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் 42 சைஸை வந்து 12ஆல் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா வர ஆன்சர் வந்து 3.5 இன்ச் வரும். அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணோன்னா அதுதான் நெக்கோட வித்து. இப்போ 4 இன்ச் வருது இல்லைங்களா, 4.5 இன்ச் வரும். அதாவது நம்ம 42 சைஸை வந்து 12ஆல் டிவைட் பண்ணோன்னா 3.5 இன்ச் வரும். அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா 4.5 இன்ச். இது நெக்கோட அளவு. நீங்கள் எல்லா சைஸுக்குமே இப்படி நெக் அளவு கண்டுபிடிச்சிக்கலாம், கரெக்டாக இருக்கும். நெக்கோட இறக்கம் 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் 3.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். நம்ம போட் நெக் கட் பண்ணோன்னா 3.5 இன்ச் அல்லது 3 இன்ச், உங்களுக்கு என்ன இறக்கம் வேணுமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் 4 இன்ச் வரைக்கும் நம்ம நெக்கோட இறக்கம் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் போட் நெக்கு. இப்போ பாக்ஸ் போட்டாச்சு. இப்போது நான் ஒரு சின்ன டிசைன் கொடுக்கறதுனால கீழே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5 இன்ச் மார்க் பண்ணி அதோட சென்ட்ரு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு கீ ஹோல் மாடலில் சின்ன டிசைன் கொடுக்கறதுக்காக அதோட சென்ட்ரு பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ட்ரா பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம என்ன இறக்கம் போடுவோமோ அந்த இறக்கத்துக்கு கீழே வர அளவுக்கு பார்த்துக்கோங்க. நான் வந்து 9.25 இன்ச்சு மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இறக்கம் வரைக்கும் 9.25 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த டிசைன் கொடுத்துருக்கேன். இப்போ போட் நெக் ஷேப் நம்ம வரைஞ்சாச்சு. அடுத்தது இடுப்போட லூஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 32 இன்ச்சு. ஸோ 32 இன்ச்சை 4ஆல் வகுத்தோம் அப்படின்னா நம்ம இடுப்போட லூஸ் கண்டுபிடிச்சிடலாம். 8 இன்ச் வருது. இப்போது 8 இன்ச் வந்து நம்ம இடுப்பு சுற்றளவாக மார்க் பண்ணிக்கலாம்.
8 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு டாட் பிடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்காக 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பேக் சைடுக்கு தேவையான அளவுகள் எல்லாமே நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணியாச்சு. இப்போது ஆம்ஹோல் அளவு எவ்வளோன்னு செக் பண்ணிக்கலாம். இந்த அளவு எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த அளவை வச்சு தான் நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். மேலே ஷோல்டர்லேருந்து கீழே செஸ்ட் அளவோட பாயிண்ட் அளவு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 8 இன்ச் வருது. ஸோ இந்த 8 இன்ச் வச்சு நம்ம ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம மார்க் பண்ண எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் சைடு ஃபுல்லாகவே நம்ம இப்போது மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மார்க் பண்ண பாயிண்ட்டுக்கெலாம் சின்ன சின்ன கட்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ பேக் தட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளவுஸை டபுளாக மடித்து போட்டுக்கலாம். லைனிங் கிளாத்தை 4 பீஸ் வர அளவுக்கு மடிச்சுக்கோங்க. இப்போது ஸ்டிச்சிங்க்காக கீழே 1/2 இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவோட இறக்கம் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லென்த்து வந்து நான் 10.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். ஸ்லீவோட லென்த் 10.5 இன்ச்சு. 10.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அடுத்தது நார்மலாக 40 இன்ச்சுக்கு மேலே போனாலே நம்ம ஆம்ஹோல் டவுன் வந்து 3.5 இன்ச் மார்க் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். 40 இன்ச் வரைக்கும் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நான் 3.5 இன்ச் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் 1.25 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பேக் பீஸ் வெட்டணும் இல்லைங்களா, அதில் வந்து ஆம்ஹோல் எப்படி நான் மார்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். மேலே ஷோல்டர்லேருந்து கீழே ஜாயிண்ட் அந்த கட் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் என்ன அளவுன்னு பார்த்து அது எப்படி ஸ்லீவில் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 8 இன்ச் வருது. ஸோ 8 இன்ச் வச்சு தான் நம்ம ஆம்ஹோல் லூஸ் வந்து வைக்க போகிறோம். மேலே ஹைட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேருந்து கீழே 8 இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல மெஷர் பண்ணிக்கலாம். இதுதான் ஆம்ஹோல் லூஸு. இப்போ மார்க் பண்ணிவிட்டு அந்த 1.25 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த லைனையும் கீழே மார்க் பண்ண பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் சென்ட்ரு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. சென்டரில் குறிச்சிக்கலாம். ஸ்லீவ் இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பர்ஃபெக்டாக வரும். ஆம்ஹோல் பேக் தட்டோட ஆம்ஹோலும் ஸ்லீவும் கரெக்டாக மேட்சாக வரும். இப்போது சென்ட்ரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கலாம். சென்ட்ரு பாயிண்ட் நோட் பண்ணிவிட்டு மேலே ரெண்டு பக்கம் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணி ஒரு வளைவு போட்டுக்கலாம். ஓகே, கீழேயும் ஹாஃப் இன்ச் நம்ம குடஞ்சி வெட்டணும். எப்படின்னு பாருங்கள். மேலே 1 இன்ச், கீழே 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இதில் எஸ் மாதிரி ஒரு பெண்டு போட்டுக்குங்க. இப்போது ஸ்லீவ் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேக் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து மேலே போட்டு ப்ளவுஸ் லைனிங் மேலே போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுற்றியும் மார்க் பண்ணிக்கலாம். இப்படி கரெக்டாக போட்டுக்கோங்க. கிராஸில் போட்டுட்டு நம்ம சுற்றியும் மார்க் பண்ணிக்கலாம்.
முன்கழுத்து இறக்கம் 7.25 இன்ச் மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கீழே வந்து ஃப்ரண்ட்டோட கழுத்து அகலம் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உள்ள ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்லேயும் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளி நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் ஹாஃப் இன்ச் உள்ள தள்ளி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்காக ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணி ஒரு கர்வ் போட்டுக்கலாம். இப்போது ப்ளவுஸோட இறக்கம் 15 இன்ச் மார்க் பண்ணுறேன். 15 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு டாட்காக டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம எப்படி மார்க் பண்ணணும்னா 42 சைஸ் செஸ்ட் அளவு இல்லைங்களா, 42வை டிவைட் 10ஆல் நம்ம வகுத்தோம் அப்படின்னா வர ஆன்சர் கூட 1 இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு டாட் பிடிக்கிற பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். 42 சைஸை 10ஆல் டிவைட் பண்ணோன்னா 4.2 வரும். அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணோன்னா 5.2 இன்ச் வரும். ஸோ இந்த 5.2 இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு சைடு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். கீழே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ பார்த்திங்கன்னா மேலே 1.5 இன்ச்சு, இந்த சைடும் 1.5 இன்ச்சு, ரெண்டு சைடுமே 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம 5.2 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட்டு டாட் பிடிக்கிறதுக்காக. இப்போ இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். அங்கேருந்து 5.2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழேருந்து 1.5 இன்ச்சும் இந்த சைடும் 1.5 இன்ச்சும் மார்க் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு நம்ம ஃபுல்லாகவே மார்க் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சுற்றியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கு கட் பண்ணும்போது மட்டும் உள்ள ஹாஃப் இன்ச்சு தள்ளி நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்தையும் கீழே பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் பீஸ் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம கட் பண்ண அந்த பாயிண்ட்ஸ் குறிச்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துல எல்லாம் நம்ம கட்ஸ் கொடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸை போட்டு ரெண்டு ஹார்ம் ஹோலும் ஒரே மாதிரி வர மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஈக்குவலாக வர மாதிரி போட்டுட்டு கீழே கேப் இருக்குது இல்லைங்களா, எக்ஸ்ட்ரா எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து நம்ம பட்டியோட அளவாக கட் பண்ணுறதுக்காக எடுத்துக்க போகிறோம். ரெண்டு பீஸையும் போட்டுட்டோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் கீழே எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கலாம். எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹூக் சைடில் 4 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம பட்டியோட அளவை பார்த்துட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம்.
இப்போது ஹூக் பட்டி சைடு 4 இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹை லென்த்து வந்து நம்ம செஸ்ட் அளவு எவ்வளோ ஒன் சைடு எடுத்திருந்தோமோ அந்த அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 10.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து லைன் போட்டுக்கலாம். இப்போ பட்டி அந்த கர்வ் லைன் போடுறதுக்கு நம்ம ஃப்ரண்ட் பீஸில் வந்து நம்ம எவ்வளோ இன்ச் மார்க் பண்ணியிருந்தோமோ 3.5 இன்ச் வருது இல்லைங்களா, அந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணிக்கலாம். 3.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல 3/4 இன்ச் உள்ளே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டையும் சைடில் பாயிண்ட்டையும் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி கட் பண்ணிக்கலாம். பட்டி இந்த மெத்தேடில் நீங்கள் நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, போட் நெக் எல்லாத்துக்குமே வந்து இதுதான் ப்ரொசீஜர். பட்டி வெட்டுறதுக்கு இந்த மெத்தேடை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சுற்றியும் கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நார்மல் ப்ளவுஸ்லேருந்து நம்ம boat neck blouse எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒரு சின்ன சின்ன ஃபார்முலாஸ் மாதிரி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபார்முலாஸை யூஸ் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ நம்ம கட் பண்ண லைனிங் எல்லாம் மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கிற ப்ளவுஸில் எடுக்கிற மெஷர்மெண்ட்டை வச்சு ஒரு boat neck blouse ரொம்ப ஈஸியாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.